புதுக்குடியிருப்பு ஆடை தொழிலாளர்களுக்கு நடந்த கொடூர விபத்து. குருநாகல் அனுராதபுரம் பிரதான வீதியின் தலாவை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஆடை தொழிற்சாலை வேன் ஒன்றும் லொறியொன்றும் நேருக்கு நேர் மோதுண்டு விபத்துக்குள்ளாகிய சம்பவம் ஒன்று இன்றைய தினம் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் புதுக்குடியிருப்பு ஆடை தொழிற்சாலை முன்பாக தற்பொழுது இறந்தவர்களின் உறவினர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அதே இடத்தில் புதுக்குடியிருப்பு முல்லைத்தீவு மாவட்ட போலீஸ் அதிகாரிகள் ஆயிரக்கணக்கானோர் குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதனை அடுத்து அந்த பிரதேசமே பெரும் பரபரப்புக்கு உள்ளாகி இருக்கின்றது. இச்சம்பவம் அதிகாலை 4:30 மணியளவில் நடைபெற்றிருக்கின்றது.